வணக்கம். pirandai kulambu தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பிரண்டையை முதல் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற பிரண்டையை நல்லா வதக்கி எடுத்துருங்க. நல்லா பிரண்டை வேகட்டும், அப்போ தான் அரிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். பிரண்டை வந்தோடனே பிரண்டை எடுத்துருங்க. அதே சட்டியில் எண்ணெய் மீதி இருக்க எண்ணெயை பயன்படுத்திக்கோங்க. அந்த எண்ணெயில் அரை ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. 15 வெள்ளைப்பூடு பல், 15 சின்ன வெங்காயம் பொரிச்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கோங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கட்டும். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளின்னு 2 சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க குழம்புக்கு. நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ வதக்கி வச்சிருக்கிற பிரண்டையை போட்டுக்கிறோம். பிரண்டை போட்டு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். 1 நிமிஷம் சிம்மில் வைங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய pirandai kulambu ready ஆயிடுச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.